உங்க மூணு பேர் போட்டோ அனுப்பிவிடேன். மென்சி போட்டோ.
அனைவருக்கும் பசியின் வாழ்த்துக்கள். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. கலையோடு விளையாடு 2025 இரண்டாவது பாவரங்கம் நடக்குது பாரீர். வெற்றி பேரொளியார் நல்ல தலைமையில் நெல்லை கவிஞன் நான், நெல்லை கவிஞன் நான் சொல்லெடுத்து கவி படைத்தேன். ஆமாம், செந்தமிழ் சொல்லெடுத்து சிந்தனை குழைத்தெடுத்து, செந்தமிழ் சொல்லெடுத்து சிந்தனை குழைத்தெடுத்து இந்த அரங்கினில் வந்து நின்றேன் கவி பாட. தலைப்பிற்குள் நுழைகின்றேன். வலையில் சிக்கிய வண்ணக் கனவுகள். தூத்துக்குடி கடலில் வீசிய வலையில் சிக்கியது அல்ல, தூத்துக்குடி கடலில் வீசிய வலையில் சிக்கியது அல்ல. வீரை மண்ணின் மைந்தன் நான், அண்ணாச்சி என்ற எந்தன் மனக்கடலில் சிக்கிய வரிகள் இவை. கேட்கலாமா? நீங்கள் காது கொடுத்து கேட்கலாமா? ஜெயலலிதா போல கேட்குறேன். தலைப்பு: வலையில் சிக்கிய வண்ண கனவுகள்.
போட்டோ
வலையில் சிக்கிய வண்ண கனவுகளாய் ஓராயிரம் ஆசைகள் நிறைந்திருக்கு எந்த மனதினில். தவியாய் தவிக்கின்றேன், தனியாக அழுகின்றேன் நித்தமும். தவியாய் தவிக்கின்றேன், தனியாக அழுகின்றேன் நித்தமும். கண்ணீரும் பெருகுதே, காற்றினில் கரையுதே.
மறந்துட்டேன்.
வலையில் சிக்கிய மீனென துள்ளி துடிக்கின்றேன். நிலையில்லா உலகத்தில் ஆறுதலாய் ஒரு வார்த்தை கூறுவதற்கு யாருமில்லை. கலங்கி நிற்பது தெரியலையோ, கலங்கி நிற்பது தெரியலையோ.
ராஜீவ் ஹரிதாஸ்.
பார்த்து ரசிக்கும் கூட்டம், பார்த்து ரசிக்கும் கூட்டம் எங்கு பரிகசிக்கும் காலம்தானே. வண்ண கனவுகளை மனதில் சுமந்து வந்தாளே என் மனைவி, வண்ண கனவுகளை மனதில் சுமந்து வந்தாளே, வாய்க்கு ருசியாய் வகை வகையாய் சமைத்து தந்தாளே. சேய் இரண்டை பெற்று வளர்த்தாள் பேரின்பமாய், ஊரும் போற்ற உலகம் போற்ற உற்ற துணையும் ஆனாளே. விதியின் வசத்தால் நோயில் விழுந்தால் நொடிப்பொழுதில், விதியின் வசத்தால் நோயில் விழுந்தால் நொடிப்பொழுதில், பிணியில் விழுந்தவளை கண்ணென காத்தேன் கவலையுடன். காலமும் சுழன்றது, காலமும் சுழன்றது, காலமாகிப் போனால் என்னை பிரிந்து, காலமும் சுழன்றது, காலமாகிப் போனால் என்னை பிரிந்து, உறக்கமின்றி தவிக்கின்றேன், மறக்க முடியாமல் அலைகின்றேன்.
அனுப்பிட்டேன் வாட்ஸ்அப்பில். எப்போ வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டேன்.
ஒரு போட்டோ, ஒரு போட்டோ
துணையாய் இருந்தவளை, துணையாய் இருந்தவளை நித்தமும் நினைக்கின்றேன் மொத்தமாய்,
யார் போட்டோ? கவி எழுத
இருக்குல்ல.
அது அவர்கிட்ட
துணையாய் இருந்தவளை நித்தமும் நினைக்கின்றேன் மொத்தமாய்.
யார்கிட்ட இல்லையே.
எனக்கு ஒரு ஆறுதல் சொல்வார் யாரும் உண்டோ இப்புலகில்? கன்னித்தமிழை துணையாக்கி, கன்னித்தமிழை துணையாக்கி காலில் சக்கரம் கட்டி, கன்னித்தமிழை துணையாக்கி காலில் சக்கரம் கட்டி, கவலைகள் மறந்து கவியரங்கில் வந்து நிற்கின்றேன். அண்ணாச்சி என்ற பெயரெடுத்து, அண்ணாச்சி என்ற பெயரெடுத்து அலைகின்றேன் தமிழுக்காய். தலையெழுத்தை மாற்றவா முடியும்? இங்கு சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், தலையெழுத்தை மாற்றவா முடியும்? தரணி போற்றும் தமிழை நேசிக்கின்றேன், சுவாசிக்கின்றேன். தரணி போற்றும் தமிழை நேசிக்கின்றேன், சுவாசிக்கின்றேன். வண்ண கனவு கண்டு வாழ்த்துகிறேன் உங்களை என்று, வண்ண கனவு கண்டு வாழ்த்துகிறேன் உங்களை என்று. மதிப்புறு முனைவர் வீரைமைதீன், திருநெல்வேலி, அல்வானா நெல்லை, அல்வானா நெல்லை, ஆரணினா பட்டு, தூத்துக்குடினா முத்து, ஊத்துக்குழினா வெண்ணெய், தூத்துக்குடினா முத்து, ஊத்துக்குழினா வெண்ணெய், வெள்ளரி பிஞ்சுக்கு சாத்தூர், வெள்ளரி பிஞ்சுக்கு சாத்தூர், நல்ல தமிழுக்கு மதுரை, நாமெல்லாம் குளிக்க குற்றாலம், நாமெல்லாம் குளிக்க குற்றாலம், திருவண்ணாமலைனா தீபம், சிதம்பரம்னா அது பரம ரகசியம், சிதம்பரம்னா அது பரம ரகசியம், கோவில்பட்டினா கடலை மிட்டாய், கோவப்படாத அண்ணாச்சுன்னா அது நான் தான்.
ஹலோ ஹலோ,
கோவில்பட்டினா கடலை மிட்டாய், கோவப்படாத அண்ணாச்சுன்னா அது நான் தான். வரட்டுமா என்ற சொல்லால், வரட்டுமா என்ற சொல்லெடுத்து நிறைவுக்கு வருகின்றேன்.
ஒரே நிமிஷம், நான் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
இறையருளால். வரட்டுமா? மீண்டும் வாழ்த்துக்கள் வழங்கி விடைபெறுகின்றேன். வரட்டுமா?